P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் இல்லத்திற்கு தளபதி விஜய் அவர்கள் இன்று சாலிகிராமத்திற்கு சென்றுள்ளார். சாலிகிராமத்திற்கு சென்று நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன், பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து இன்றைய தினத்தில் ஒரு சில வார்த்தைகளை பெற்றுவிட்டு, இதற்கடுத்து என்னவென்றால் கோட்டு திரைப்படம் வெளிவருகிறது. அந்த திரைப்படத்தில் நமது கேப்டன் இருக்கும் காட்சிகளையும் காமிச்சு இந்த மாதிரி படத்தில் கேப்டன் வாராரு, அண்ணன் இந்த மாதிரி இந்த ரோல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சில விஷயத்தெல்லாம் பேசிட்டு அரசியலில் மாநாடு ஒன்று நடத்த போறாரு. இந்த விஷயத்தையும் அங்கே பேசுறதுக்கு அன்னையார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்காண்டி இன்றைய தினத்தில் தளபதி விஜய் அவர்கள் நமது கேப்டன் இல்லத்திற்கு சென்றிருக்கிறாரு. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இவர் வளர்ந்து வர்றதுக்கு முக்கிய காரணமே பத்து பதினஞ்சு படங்களில் வந்து சிறு சிறு வேடங்களில் கேப்டன் படத்தில் மோஸ்ட்லி நடிச்சிருப்பார். அதுல இருந்து தான் வந்து இன்னைக்கு தளபதி என்று சொல்ல அளவுக்கு மிக பிரபலமாக, திரை பிரபலமாக இருக்கக்கூடிய முன்னோடியாக இருக்கிறார். பாக்ஸ் ஆஃபீஸ்ல நல்லா கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல நடிகராக இருக்கிறார். இருந்தாலும் இந்த சமயத்தில் அவர் அரசியல் களத்தில் வருவது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான், ரசிகர்கள் வரவேற்பும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போதே அவர் இல்லத்தில் வந்து நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சந்திச்சா மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா நமக்கு இருந்திருக்கும் ரசிகர்களுக்கு. இன்றைய தினத்தில் அவர் வந்தது கோட் திரைப்படத்தில் நமது கேப்டன் விஜயகாந்த் வரும் காட்சிகளையும் மற்ற பல விஷயங்களையும் சில ஆசீர்வாதங்களையும் பெறதுக்கு தான் தளபதி வீட்டுக்கு வந்திருக்காரு. மற்றபடி ஒன்றும் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பு பாசம் நம்ம கேப்டன் மேலே எல்லோரும் மேலே இருக்குது. ஏன்னா நமது பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கும் தெரியும், சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சில பழக்கங்கள் நமக்கு இப்போலாம் அவர் அரசியலில் இருக்கிறாப்புல, கேப்டன் மறைந்ததுக்கு பிறகு வந்ததில்லை. இப்போ மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னன்னா தளபதி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. நமக்கு பார்க்கும்போது கேப்டன் ரசிகர்லாம் இளைய தளபதி விஜய் மேலே ஒரு சின்ன வெறுப்பு இருக்கும். இருந்தாலும் நமது கேப்டன் விஜயகாந்த் இல்லத்திற்கு வந்து இந்த ரொம்ப நேரம் உட்கார்ந்து பேசியிருக்கிறாரு. நம்ம கோட் திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன், நான் ரெண்டு சிங்கக்குட்டிகளையும் வச்சு போட்ட ஜம்முன்னு எடுத்துருக்கிறாப்புல. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் நம்ம பெரிய பெரிய நடிகர்லாம் மீட் பண்ண முடியாது. அவங்களும் கேப்டனோட பையங்க பொறுத்த வரைக்குமே அவரை பார்க்கணும் அவரை பார்க்கணும்னு நினைக்க மாட்டாங்க. கேப்டன் மாதிரி சாதுவான ஒரு மனிதனாக இருக்கக்கூடியதான் இன்று தளபதி கேப்டன் விஜயகாந்த் இல்லத்திற்கு வந்து பிரேமலதா விஜயகாந்த் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தர்மபுண்ணியவனோட ஆசீர் பெற்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். சின்ன ஒரு விஷயத்துக்காண்டி தான் வந்திருக்கிறாரு. வந்து பார்த்துட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணியை பார்த்து பேசணும் மற்றும் பசங்களையும் பார்த்து பேசிட்டு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்து சில விஷயங்கள்லாம் பேசிட்டு அதுக்கடுத்து அவருக்கு புறப்பட்டார். ஏன்னா மிக ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்பது நம்ம ரசிகர்களுக்கு இருக்கட்டும் மற்றும் விஜய் ரசிகர்களுக்கும் கேப்டனை சந்திக்கவில்லை சந்திக்கவில்லை என்று இருந்தாலும் ஒரு பக்கம் கேப்டனோட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்து நல்ல வழியாக இது பண்ணியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இருந்தாலும் இன்றைய தினத்தில் நமது கேப்டன் இல்லத்திற்கு வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் என்றும் நம் மனதில் நினைத்திருப்பார். கேப்டன் புகழ் என்றும் ஓங்குக. கேப்டன் ஆசீர்வாதம் எல்லோருக்குமே இருக்கும். இன்று தளபதி நம்ம கேப்டன் வீட்டுக்கு வந்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்.